Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Telugu திரையுலகில் அறிமுகமாகி இன்னைக்கு இந்தியாவில் முன்னணி நட்சத்திரமாக மாறி இருக்காரு நடிகர் பிரபாஸ். இவர் நடிப்பில் ரீசெண்டாக வெளிவந்த படம் கல்கி. இந்த படத்துடைய வெற்றியை வந்து ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் பிரபாஸுடைய ஜோடியை நடிச்சிருந்தவங்க பாலிவுட் நடிகை திஷா பாட்னி. இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிருக்க ஃபோட்டோ வந்து ரொம்பவும் வைரல் ஆயிட்டிருக்கு. இந்த ஃபோட்டோவில் நடிகை திஷா அவங்க கையில் பிடி அப்படின்னு டேட்டூ வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இதை கவனிச்ச நெட்டிசன் பலரும் பி அப்படின்னா பிரபாஸ் அப்படின்னும் டி அப்படின்னா திஷா பாட்னி அப்படின்னும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற பேச்சும் எழுந்திருக்கு. ஆனால் இதுக்கு பிரபாஸும் இவங்களும் இது வரைக்கும் மறுப்பும் தெரிவிக்கல. 44 வயதாகக்கூடிய நடிகர் பிரபாஸ்க்கு இதுவரை திருமணமும் நடக்கல. நடிகை அனுஷ்காவோட பிரபாஸ்க்கு திருமணம் அப்படின்னு பல தடவை இணையத்தில் செய்திகள் வெளியானதும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.